இங்கே நாகூரில் வந்து பாரம்பரியமான சாப்பாடு என்னென்னு கேட்டிங்கன்னா பனை ஓலை புட்டி சாப்பாடு, அப்புறம் வந்து நம்ம சிக்லா சட்டின்னு சொல்லுவோம், சட்டி சோறு. இது இந்த ரெண்டு சாப்பாடுமே நாகூரில் வந்து பாரம்பரியமான சாப்பாடு. இந்த சாப்பாடோட சுவை வந்து வேறு லெவலாக தான் இருக்குது. நம்ம ஹோட்டலில் இந்த சாப்பாடு எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க நம்ம நம்பர் போடுறோம், கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சாப்பாடு நம்ம கொடுத்துடலாம்.
எங்கள் நாகூர்னு எடுத்துக்கிட்டாலே வந்து இது வந்து சட்டி சோறுன்னு சொல்லுவோம், குண்டான் சோறுன்னு சொல்லுவோம். இந்த சாப்பாடு வந்து பிரியாணியில் வராது. அந்த நெய் சாதம்னு சொல்லுவோம் ஒவ்வொரு ஊரில். எங்கள் சைடில் வந்து பிளாவுன்னு சொல்லுவோம். இந்த பிளாவு, தால்ச்சா, அந்த இது தனிக்கறி, இந்த சிக்கன் கிரேவி, இதை வந்து நம்ம ஒரு சட்டியில் இல்லை பனை ஓலை பொட்டியில் போட்டு சாப்பிடும் போது இப்போ இதோட சுவைங்கிறது வந்து நம்ம எவ்வளோ தான் ஒரு வெள்ளித்தட்டில் சாப்பிட்டாலும் அந்தளவு சுவை இருக்குமான்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம்.
இந்த சட்டியில் உள்ள சாப்பாடு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா உண்மையிலேயே சொன்னோம்னா வேறு லெவல் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
இந்த சட்டியில் ஒரு சாப்பாடு வந்து டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். அதே வந்து பனை ஓலையை எடுத்து அதில் பின்னி பொட்டி சோறுன்னு நாங்கள் சொல்லுவோம். அந்த பொட்டியில் சாப்பிடும்போது சாப்பாடு வித்தியாசமாக இருக்கும். இந்த ரெண்டு டைப்பாக சாப்பிட்டாலுமே வந்து உடம்புக்கும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். நல்ல ஒரு சூப்பர் சாப்பாடுன்னு சொல்லலாம். இந்த சட்டியை பார்த்துட்டு நம்மகிட்ட ஒரு ஆர்டர் ஒன்று கொடுத்துருந்தாங்க. இலையில தான் கட்டி கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த சட்டியை பார்த்துட்டு, இல்லைங்க எனக்கு இலையெல்லாம் வேணாங்க, எங்களுக்கு வந்து நீங்கள் இதை மாதிரியே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவங்க பார்சல் வாங்கினதையே நம்ம எல்லாத்தையும் பேக்கிங்கை பிரித்து மறுபடியும் நம்ம சிக்லா சட்டி சட்டி சாப்பாடு கொடுத்தோம். ஸோ இதை மாதிரி யாருக்கும் வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம எல்லா விதமான சாப்பாடும் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக எங்கள் நம்பர் போடுறோம், தேவைப்படுறவங்க எங்கள்கிட்ட கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கொடுத்துடலாம். இந்த சாப்பாடை பொறுத்தளவுக்கு வந்து அதாவது வேண்டுதலை உள்ளவங்க நிறைய வாங்கி அங்கே நாங்கள் நாகூர் தர்கா வாசலில் வந்து வேண்டிக்கிட்டு கொடுப்பாங்க. நம்மக்கிட்ட என்னென்ன சாப்பாடு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா மீன் குழம்பு சாப்பாடு, பிரியாணி சாப்பாடு இருக்குது. உங்களுக்கு பிடிச்சமான இல்லை நீங்கள் என்ன சாப்பாடு ஆர்டர் கேட்குறீங்களோ அந்த வித சாப்பாடு நம்ம எல்லாமே பண்ணிகிட்ருக்கோம். நம்ம கடை மதியம் மட்டும் தாங்க நம்ம பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு அனைத்து விதமான சாப்பாடில் வந்து நம்ம வீட்டு முறைப்படி தரமான சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நிறையா ஷேரிங் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றி கமெண்ட் செக்ஷனில் கருத்துக்களை தெரிவிங்க. Okay friends, bye.